நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் என்றாலே கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த ராசியின் அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கான பொது பலன் தான் இப்போ பார்க்க போகிற இந்த மாத பலன். அதாவது மாதம் அப்படின்னாலே இந்த மாத கோள்களாக கருதப்படுகின்ற சூரிய பகவானை தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட அந்த மாதத்தில் நடக்கின்ற விஷயங்களை நம்ம கணக்கிடுறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாகவே ஒரு வீடியோ போடுறோம்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி ஃபில்டர் பண்ணி கோச்சார கிரகங்களை வச்சு நம்ம உங்களுக்கு பலன் கொடுக்குறோம். ஸோ இதை நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கட்டாயமாக பதிவிடுங்க. ஸோ அதே போல் வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு உடனே லிங்க் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? மேலான ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க, இன்னும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணுங்கிறக்காண்டி தான் ஸோ என்னுடைய வேண்டுகோளை வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. தன்னுடைய கற்பனை ஆற்றல் மூலமாக எதையும் செய்ய வேண்டும், எப்படியாவது மனசில் நினச்ச விஷயத்த செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துடன் எப்பொழுதும் செயல்படுத்தக்கூடிய அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன? அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், மிதுனராசியை பற்றி நம்ம சொல்கிறதா இருந்தால் உங்களுடைய ராசிக்கு நட்பு, திருமணம் என்று வரும்பொழுது மிதுன ராசிக்காரங்க ரொம்ப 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 கவனமாக இருந்து முடிவெடுத்து பண்ணிங்கன்னா, அது நட்பாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ரொம்ப பொறுமையாக நிதானமாக அவங்களுடைய ஃபுல் செயல்பாடுகளை பற்றி, அவங்களுடைய உண்மையான தன்மையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களை மாதிரி சிறப்பான வாழ்க்கை யாராலையும் வாழ முடியாது. ஆனால் எப்போ நீங்கள் அவங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணுறீங்களோ, அதை எப்படி சொல்கிறதுனா, உங்க கூட ஒருத்தர் வேலை பார்க்காரு, அது உறவாக இருந்தாலும் சரி இல்லை நட்பாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னா, சரி அவர் நல்லா கொஞ்சம் வரட்டும், நம்ம முன்னேறிட்டோம், அவங்க கொஞ்சம் நல்லா வரட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, கையை பிடிச்சி தூக்கி விடணும்னு நினைப்பீங்க. அந்த கையை பிடிச்சி தூக்கி விடுறது உங்களுடைய நல்ல குணம். ஆனால் கையை பிடிச்சி தூக்கி விட்டதுனால அவங்க உங்களுக்கு பிரதிபலன் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? உயரத்தில் இருக்கவங்கள அப்படி ஒரு இழு இழுத்து தட்டு கீழே தள்ளி விட்டுட்டு, என்னண்ணே கீழே விழுந்துட்டீங்க, என்னக்கா கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான், அதாவது தான் தான் தள்ளி விட்டேன் அப்படிங்கிற சொல்லாமல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் ஒரு வழி. அந்த வழி கடந்த ரெண்டரை வருஷமாக உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கைக்குரிய வழியை தேடக்கூடிய அளவுக்கு செயல்பட்டுருச்சு. இது நிதர்சனமாக நடந்திருக்கும் என்பது கோச்சார கிரகங்கள் ரீதியாக நான் எடுத்த பலன்கள். இதை வந்து நம்ம வீடியோவை சனி பயிற்சி, அதே போல் கடந்த ராகு கேது பயிற்சி சம்மந்தப்பட்ட வீடியோ பார்த்தவங்களுக்கு உறுதியாக புரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது வந்து நான் சொல்ல வேண்டிய என்னுடைய கான்செப்டு. ஸோ அதனால் சொல்கிறேன், ஓகேவா? அப்படி பார்க்கும்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற அற்புதமான மாற்றம் என்ன, அற்புதமான செயல்பாடு என்ன அப்படின்னு யோசிக்கும்போது, இந்த ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசியில் குருவும் அமர்ந்திருக்கிறார், சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பதினாறாம் தேதி என்று வரையும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கான இயக்கம் இங்கே உருவாகுது, உங்களுக்கான தன்னம்பிக்கை உருவாகுது, உங்களுடைய முயற்சிக்கான விஷயங்களில் நிறைய வெற்றிகள் கிடைக்க போகுது. ஏன்னா முயற்சி சாணம் என்று கருதுகின்ற மூன்றாம் இடத்துல செவ்வாயும் கேது அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ ஆனால் அமர்ந்திருந்தாலும் அந்த இடத்தின் அதிபதி உங்களுடைய ராசியில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த பதினேழாம் தேதி வரையும் பதினாறாம் தேதி எண்டு வரையும் அமர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். இந்த மாதம் கிட்டத்தட்ட பாதி வரையும் நீங்கள் நினச்சதை செய்யக்கூடிய ஆற்றல், செயல்பாடுகள், கிரகங்கள் உண்மையாகவே உங்களுக்கு வாய்ப்பளிக்குது. சங்கடங்கள் விலக போகுதுங்க. ரொம்ப போராட்டம், ரொம்ப பிரச்சனை, ஏன்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற நினச்சிக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு சங்கடங்களை விளக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது. முன்னேற்றமான பாதையை நீங்கள் பிளான் போட்டு அடிக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடு உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி ராசிக்குள்ளேயே அமர்ந்திருக்கிறார். ஆனால் அதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, அவர் ஏழாம் இடத்தையே பார்த்துடுறார். அவர் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களை இவ்வளவு நாட்களாக உங்களை கஷ்டப்படுத்தின, உங்களை காயப்படுத்தின ஒரு நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அவங்க உங்கள்கிட்ட வந்து வாண்டடாக பேசி மன்னிப்பு கேட்பதற்கான சூழ்நிலை உண்டு. செய்யாத தப்புக்கெல்லாம் உங்கள் மேலே பழிய போட்டு உங்களை கஷ்டப்படுத்தின உறவு இருக்குது பார்த்தீங்களா? உறவுன்னு ஒன்று உறவு, அந்த உறவு உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கும்.
மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து உங்களை வந்து தப்பாக சித்தரிச்சிட்டேன் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதாவது ஒரே ஒரு ராசிக்கு மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா பரவி விடுதல்னு சொல்லுவாங்கள்ல, என்ன சொல்லுவோன்னா இல்லாத விஷயத்த பரப்பி விடுறாங்க அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த விஷயங்கள் இங்கே தான் இயங்கும். காற்று போல் பரவும். காற்று ராசிங்கிறனால காற்று போல் பரவுதான் தெரியல. நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த பொய் சொன்னாலும் சரி, உங்களை பற்றி உண்மையை சொன்னாலும் சரி, அப்படியே தீயாக பரவும். உங்களை அதாவது உங்களை மட்டும் குறை சொல்கிறதா இருந்தாலும் இல்லாட்டி உங்களை பற்றி புறம் பேசுவதா இருந்தால் அப்படியே பாசிட்டிவ் பாசிட்டிவ் அப்படியே இந்த எஸ்எம்எஸ் எப்படி சேட்டில் ஒரு எஸ்எம்எஸ் பண்ணோம்னா அடுத்த ஃபார்வர்ட் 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 போதும், உங்களை மட்டும் குறை சொல்லணும்னா யாருமே யோசிக்க மாட்டாங்க. அப்படியே அது இருக்கு, அது உண்மையா பொய்யாலாம் பார்க்குற கிடையாது. சட்டு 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 சட்டுன்னு ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களை நேசிக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். எப்படி நேசிக்கிறாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு கூட இருக்கிறவங்க உங்களை காயப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாதம் உங்களை நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் போனாலும் பொருளாதார நிலைகளில் நல்ல மாற்றம் உண்டு. இந்த மாதம் இறுதிக்குள் உங்களுக்கான ஒரு பொருளாதார விஷயங்களில் தேவையான அளவுக்கு வருமானம் வரும். உங்களுக்கு இப்போ இந்த மாதத்தில் என்ன ஒரு தேவையான வருமானம் நினச்சிங்களோ அந்த வருமானம் கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு. உங்களுடைய உங்களுடைய பேரும் புகழும் நிலைநாட்டுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. செல்வாக்கு உயரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாயும் கேதும் இணைந்து அணைந்து அதாவது இணைஞ்சு அமைந்திருப்பதனால நீங்கள் உங்களை விட வயது குறைந்தவர்களிடம், அது வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, அவர்களிடம் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க, கொஞ்சம் பொறுமையாக மூவ் பண்ணுங்கள். ஸோ அதே போல் நீங்கள் யாருக்காவது எஸ்எம்எஸ் சேட் பண்ணுறீங்க அல்லது வந்து ஒரு ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ புதிதாக ஏதாச்சும் ஒரு புதிய உறவை ஏற்றுக்கணும்னு நினைக்கிங்கன்னா, ஏன்னா இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா நட்புங்கிறதுல எங்கே கண்ணுக்கு தெரிஞ்ச நட்பை விட கண்ணுக்கு தெரியாத நட்பு தான் இங்கே அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம உறவை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நிலையில் நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் உறுதியாக ஒவ்வொரு புதிதாக ஒரு நட்பு வருதுன்னா அந்த நட்போட உண்மையான உண்மை தன்மை தெரியாமல் தயவு செய்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வயது குறைந்தவர்களுடன் நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். முயற்சி என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வட்டம் ஒரு வெற்றிக்கான ஒரு கனியாக இருக்குது. அந்த கனியை பறிப்பதும் அந்த கனியை பார்த்து கொண்டிருப்பதும் உங்களுடைய முழு மனதை பொறுத்து. ஏன்னா ரெண்டு மனசு இருக்கும் மிதுன ராசிக்கு. நீங்கள் எந்த மனசில் செயல்பட போகிறீங்களோ அந்த மனதளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பீங்கிறது நிதர்சனமான உண்மை. கடக ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கின்றன?
கடகராசி தன்னுடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்காமல் பிறருடைய வாழ்க்கையை பற்றி யோசித்து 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 பின்னாடி திரும்பி பார்க்கும்போது உறவுகள் இருக்கா நட்புகள் இருக்கானா இல்லைங்க நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய rasi தான் கடகராசி. இயற்கையாகவே நம்மளுடைய கடகராசி என்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த குடும்பத்தில் பிறந்தாலும் சரி தன்னுடைய குடும்பத்தை தாங்கி பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்வார்கள். தன்னுடைய குடும்ப உறவுகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னை மதிக்காத உறவு கூட தேடி போய் உதவி செய்வாங்க. இதெல்லாம் யார் செய்வா அப்படின்னா அம்மா தான் செய்வாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்மளுடைய குடும்பத்தில் நம்மளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காம நம்ம நம்ம அவங்கள காயப்படுத்திருந்தாலோ கஷ்டப்படுத்திருந்தாலோ அந்த பாசத்தை காட்டக்கூடிய அற்புதமான தெய்வம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அம்மா, ரெண்டாவது அப்பா. இந்த ரெண்டு உறவை தவிர்த்து வேறு எல்லா உறவுமே நமக்கு வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு மாயம்தான், அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ அப்படிப்பட்ட தாய் உள்ளம், தாய் மேலே அதிக பாசம் எந்த அளவுக்கு ஒரு அன்பு வைக்கிறாங்களோ அதே போல் மற்றவர்கள் மீதும் அதிக அன்பை வைக்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். கூட இருப்பவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி போய் வேலை வைப்பீங்க, உயிரை கொடுத்து வேலை வைப்பீங்க. நான் விட மாட்டேன், என் என் ஃப்ரெண்டுக்கு பிரச்சனை, என்னுடைய சகோதரிக்கு பிரச்சனை, என்னுடைய சொந்தக்காரனுக்கு பிரச்சனை, என் பிரச்சனை மாதிரி நான் எப்படியாவது சரி பண்ணுவேன்னு சொல்லி உயிரை கொடுத்து வேலை வைப்பீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி போன் பண்ணுங்க, ஒரு பய பக்கத்தில் நிற்க மாட்டான். அப்படி நின்னாங்க அப்படின்னா அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சார்ந்த நபர்களாகவே மட்டும்தான் இருப்பாங்க போல். பத்து சதவீதம் தான் இருப்பாங்க. நீங்கள் செஞ்சது நூறு பேருக்கு, நிற்கிறது பத்து சதவீதம். ஸோ அப்போ எங்கே நம்மளுடைய நம்மளுடைய உண்மையான அன்பு எங்கே அப்படின்னு தரக்கூடிய அளவுக்கு தான் கிரகங்கள் உங்களுக்கு கடந்த காலங்களை கொடுத்துச்சு. அதுவும் இந்த ரெண்டரை வருஷம் கடகராசியை கரும்பை எப்படி மிஷினுக்குள்ளே விட்டு ஜூஸை அப்படியே புழிஞ்சிட்டு சக்கையை போட்டு வெளியே போட்டாங்களோ அதே மாதிரி தான் இப்போ வந்து நம்மளுடைய கடகராசி அன்பர்களை தன்னுடைய தேவைகளுக்கு பயன்படுத்திட்டு ஒரு வேண்டாத ஒரு உறவாக வெளியே தூக்கி போட்டாங்க. அப்படித்தான் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, கவலைப்பட்டீங்க. ஸோ இந்த நிலையிலேருந்து நீங்கள் ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு. ராகு அப்படின்னோடனே ஒரு பயம் வரும். ஏன்னா ஏற்கனவே ராகு கேது பயிற்சியில் பல பேர் கேட்டீங்க, ஐயா எட்டாம் இடத்துக்கு ராகு வந்துட்டார், என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்னா நிறைய கேள்விகள் கேட்டீங்க. ஸோ நம்ம ராகு கேது பயிற்சி வீடியோவை மறக்காமல் பார்க்காதவங்க திரும்பியும் போய் பாருங்கள், நம்ம யூடியூப் சேனல்லே இருக்குது ராகு கேது பயிற்சி வீடியோ. ஓகேவா? ஸோ அப்போ எட்டாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான், பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இறுதியில் தான் வராரு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த மாதம் துவக்கத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும், அப்புறம் பதினேழாம் தேதிக்கு மேலே ராசிக்குள்ளேயே சூரியன் வரார். இந்த கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக பார்க்கும்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நாட்களாக நடக்காத விஷயங்கள், இது நடந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன், இது நடந்துச்சுன்னா என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும், அதுக்காக நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏதேனும் நீங்கள் காத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய காத்திருப்புக்கான விஷயங்கள் கிரகங்கள் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாகவும் நன்றாக இருந்தால் இந்த கோச்சார கிரகங்கள் அதை இயக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக இருக்கும். அது எப்படின்னா, வண்டி இருக்குது, வண்டி ஓடுறதுக்கு தயாராக இருக்குது, ஆனால் பெட்ரோல் இருந்தால் தானே ஓடும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால் இந்த கோச்சார கிரகங்களாகிய பெட்ரோல் வண்டிக்குள்ளே உள்ளே போய் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வண்டி ஸ்டார்ட் ஆயிரும், உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும் அப்படிங்கிறது சூட்சும ரகசியம். ஓகேவா? ஸோ அப்போ கடகராசிக்கு தடைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அரசாங்க துறையில் வேலை பார்க்குற நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு. நீங்கள் ஏதாச்சும் ஒரு பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை. அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்க, கடகராசிக்காரங்க அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கீங்கன்னா இந்த ஜூலை பதினேழாம் தேதிக்கு முன்னாடி அரசாங்க வேலைக்கு எதுவும் எழுத போகிறீங்கன்னா உறுதியாக என்ன பண்ணணும்னா தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இந்த மாதத்துலேருந்து சூரிய நமஸ்காரம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணிக்கிட்டே இருந்து நீங்கள் எக்ஸாம் எழுத போனீங்கன்னா கட்டாயமாக மறதி மறந்துடும் நீங்கள் நினச்ச விஷயம் கூட மறக்காமல் நல்லபடியாக ஆகிட்டு வருவீங்க. ஜூலை பதினேழுக்கு அப்புறம் ராசிக்குள்ளேயே சூரியன், அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி தான் சூரிய பகவான். எப்பவுமே சூரியன் ரெண்டாம் இடத்துல இல்லை சூரியன் பத்தாம் இடத்துல யாருக்கெல்லாம் அமர்ந்திருக்கோ அவங்களுக்கு அரசாங்கம், அரசாங்கம் சார்ந்த நபர்களுடைய உறவுகள் அல்லது அவர்கள் சார்ந்த விஷயங்கள்லேருந்து பணம் கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆகவே உங்களுடைய ராசிக்குள்ளேயே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி அமர்ந்தோடனே நீங்கள் எக்ஸாமில் உறுதியாக பாஸ் ஆவீங்க அப்படிங்கிறது உண்மை. தன்னம்பிக்கையோடு போய் எழுதுங்க, உங்களால் முடியும். அதாவது இனிமே இந்த வாழ்க்கை உங்களுக்காக வாழ போகிறீங்கன்னு நினச்சிட்டு எழுதுங்க, கட்டாயமாக பாஸ் பண்ணுவீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் பணம் அதிகமாக போட்டு இழந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி என்பர்கள் கொஞ்சம் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் லாபத்தை பெற முடியும். ஆனால் என்னென்னா செவ்வாயும் கேது ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கனால ஓரளவுக்கு வருமானம் வரும். அதுக்காண்டி கொஞ்சம் வருமானம் வந்தோடனே நீங்கள் கேட்ட அதிகமாக கடன் வாங்கி போட்டிங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா ராகு எட்டில் உட்காந்துருக்கார், ஷேரில் ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ராகு திடீர்னு என்ன பண்ணுவார், சடக்குன்னு இறக்கி விட்ருவார்.
கேது ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கனால. ஸோ கொஞ்சம் கவனமாக நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது கோச்சார கிரகங்கள் ரீதியாக நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். இழுபறியாக இருந்த விஷயங்கள் கூட இனிமேல் வெற்றி கிடைக்கும். நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப் கண்டிப்பாக அமைய போகுது. அதே போல் கடகராசியில் யாரேனும் லவ் பண்ணிக்கிருக்கீங்க அப்படின்னா காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. காதல் கனிவதற்கான வாய்ப்பு உண்டு. காதலை சொல்வதற்கான வாய்ப்பு உண்டு. காதலில் மறுபடியும் இந்த மாதம் எண்டுக்குள்ளே பிரச்சனையை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அது முக்கியம். ஏன்னா சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ அப்போ மாத இறுதியில் கடகராசிக்காரங்க காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கும். கடகராசி பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு தன்னுடைய மாமனார் மாமியார், தன்னுடைய கணவருடைய வீட்டார்கள் அனைவருமே இனிமே மதிப்பை கொடுப்பாங்க, ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. இவ்வளவு நாட்களாக உங்களை காயப்படுத்தி வந்த, கஷ்டப்படுத்தி வந்த அந்த உறவுகள் அனைத்தும் உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு, உங்களுடைய திறமையை புரிந்து கொண்டு அவங்க கொஞ்சம் தள்ளி நின்று உங்களுடைய பாதையை அமைச்சு கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்களே தள்ளி நிற்கிறனாலும் அவங்கள தள்ளி விடுறதுக்கு ஒரு நபர் வருவாங்க. ஐ மீன் உங்கள் உறவுலேயே ஒரு நபர் வருவாங்க. அவங்கள தள்ளி நில்லுங்க, அந்த பிள்ளை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வார்த்தைகளால் சொல்லுவாங்க. உங்களுக்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போது உங்களுடைய அப்பா வீட்டு வழி உறவுலேருந்து ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அன்பான ஒரு பாசமான செயல்பாடுகள் உங்களுக்கு நடக்க போகுது என்பது நிதர்சனமான உண்மை. வம்பு வழக்கு கடன் பிரச்சனைகள் மீள்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகமான வாய்ப்பு இருக்குது. முயற்சி எடுங்க. ஒரே ஒரு விஷயந்தான், கடகராசிக்காரங்க செவ்வாயும் கேது உங்களுடைய ராசியில் ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், ராகு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வண்டியில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. பெண்கள் வந்து வந்து வண்டியில் போகும்போது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டே போகிறது, அப்புறம் ஷாலை வந்து கொஞ்சம் கவனமாக போட்டு போங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு நேராக பார்க்குறோம், பெண் குழந்தைகள் பாதிப்படைகிறத பார்க்குறோம். ஸோ அதனால் கடகராசி பெண்கள் உண்மையாகவே கொஞ்சம் கவனமாக போகணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டும் போதும் சரி, வண்டியில் போகும்போது உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய ஆடைகள் எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்து கரெக்டாக ஓட்டி போனீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் யாருக்காச்சும் போய் வாக்கு கொடுக்கறத நிப்பாட்டிடுங்க. இந்த மாதம் வந்து கடகராசிக்காரங்க நான் முடித்து கொடுக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் கஷ்டம் என் கஷ்டம் மாதிரின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. சொல்லிட்டீங்கன்னா உங்கள் கஷ்டத்தை விட அவங்க கஷ்டம் உங்கள் மேலே மேலே ஏறி உட்காந்து உங்களை கஷ்டப்படுத்திடும். ஸோ நீங்கள் நீங்களாக இருங்க, உங்களுக்கான வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. அற்புதமான மாதமாக இருக்குது. பொருளாதார விஷயங்களுக்குரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். உங்கள் பொருளாதாரத்தை உங்கள் வீட்டில் வைங்க, வேறு யாருக்காவது கொடுத்துட்டீங்கன்னா அந்த பொருளாதாரம் திரும்ப வராதுங்கிறது கோச்சார கிரகங்கள் குறிப்பின்ற ஒரு மேன்மையான கருத்து. கரெக்டாக கவனமாக இருங்க. வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. நேர்களே, தற்போது நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம்.
வீடு கட்டுறதுலேருந்து, கல்யாணம் முடிக்கிறதுலேருந்து, கடன் பிரச்சனையிலேருந்து, உடல் ஆரோக்கியத்துலேருந்து, ஸோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா இந்த மனிதனுடைய கேள்விகளுக்கு அளவே கிடையாது. அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஸோ இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க முடியுமானா நூறு சதவீதம் கிடையாது. ஏன்னா இது பொது பலன். இப்போ ஒரு rasi எடுத்துக்கிட்டோம்னா அந்த ராசியில் ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு கோடி பேருக்குமே இது பெரிய விஷயமாகுமானா கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய லக்னம், உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசியின் அடிப்படையில், அதே போல் உங்களுடைய தசா புத்தி அடிப்படையில் இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்கு, என்ன புத்தி நடக்கு, ஸோ கடந்த காலங்களில் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கும், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. அதில் எஸ்எம்எஸ் போடும்போது தாங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, அதே போல் எந்த நாட்டிலேருந்து ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத தயவுசெய்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய கால்ஸ் வருது, எல்லா ஊர்லேருந்துமே, எல்லா கண்ட்ரிலேருந்தும் வருது. கனடாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாலேருந்து, ஸோ ஆஸ்திரேலியாவில் கூட நமக்கு நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டைம் வேரியேஷன் ஆகும். இந்தியாவுக்கும் அந்த நாடுகளுக்கும் உள்ள நம்ம மற்ற நாடுகளுக்குள்ள டைம் வேரியேஷன் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறீங்களோ அதுக்கு தக்கன உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். ஸோ அதனால் தயவுசெய்து மேக்ஸிமம் கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான கால நேரத்தை அப்பாயின்மெண்ட் டைம் குறித்து உங்களுக்கு ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை கொடுத்த எங்களுடைய ரசிக பெருமக்களுக்கும் அன்பு நேயர்கள் உங்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.